ஹாய் மக்களே, இந்த பாட்டி யாருன்னு பார்த்தீங்கன்னா சம்மர் ஹாலிடேஸ் என்ஜாய் பண்ணுறதுக்காக நாங்கள் ஒரு ஊருக்கு போனோங்க. அங்கே தாங்க இந்த பாட்டியை மீட் பண்ணோம். பாட்டிக்கு ரொம்ப பசிக்குது, ஏதாவது வாங்கி கொடுங்கன்னு சொல்லி தாங்க கூப்பிட்டாங்க. வாங்க பாட்டி போகலான்னு அப்படியே கூட்டிகிட்டு போகும்போது பேச்சு கொடுத்தோங்க. பாட்டியோட கதைகளை கேட்டாலே நமக்கு ஃபீல் ஆயிருங்க. ஆனால் ஆக மொத்தம் எங்களுக்கு புரிஞ்சது ஒன்றே ஒன்று தாங்க, பாட்டிக்கு வீடும் இல்லை, சொந்தங்களும் இல்லை. பணம், நகை, சொத்து இதெல்லாம் இருக்குதோ இல்லையோ அது எப்படியாவது சம்பாதிச்சலாம், ஏதாவது பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம கூட அன்பு காட்டுறதுக்கு ஒருத்தர் கூட இல்லைன்னா கண்டிப்பாக அந்த வாழ்க்கை ரொம்ப நரகமாக போயிருங்க. எங்களால் ஏதோ செய்ய முடிஞ்ச சின்ன உதவியை செஞ்சுட்டு வந்துட்டோம். அதாவது வலது கை செய்கிறது இடது கை கூட தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த வீடியோ நாங்கள் எதுக்காக எடுத்தோன்னா, நீங்களும் இந்த மாதிரி வெளியே போகும்போது ஏதாவது பாட்டிங்களை யாராவது பார்க்கும்போது உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் செய்யணும். அதே மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற பாட்டி தாத்தாக்களை முடிஞ்ச அளவுக்கு நல்லபடியாக பார்த்துக்கணும். அப்படி பார்த்துக்க முடியலன்னா தயவு செஞ்சு யாரும் வெளியே துரத்தி விட வேண்டாம். முதியோர் இல்லங்கள் இருக்குது, அதில் கொண்டு போய் சேர்த்தி விடலாம். ஏன்னா அங்கே யார்ட்டையும் கையேந்த வேண்டாம். டைமுக்கு சாப்பாடும், உடுத்துறதுக்கு உடையும், படுக்கிறதுக்கு இடமும் கண்டிப்பாக பாதுகாப்பாக கிடைக்கும். நமக்கும் நாளைக்கு வயசாகும், நம்மளை பார்த்துக்க ரெண்டு பேர் நாளைக்கு வேணும் அப்படின்னு எல்லாருமே நினைக்க ஆரம்பிச்சிட்டாலே முதியோர் இல்லங்களும் இருக்காது. அதே மாதிரி ரோட்டோரங்களில் ஆதரவற்ற நிலையில் யாரும் இருக்க மாட்டாங்க. ஓகே மக்களே, நன்றி.